ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரிஷா இருக்காங்க. ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க பாருங்கள். ரியா ஹாய் சே, ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
ஹாய்.
எல்லாரும் வந்திருக்காங்க. சரி, எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே ஆசைப்பட்டாங்க, ஆண்டி எல்லாரும் கூட்டான் சோறு செய்வோம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க ஆல்ரெடி. இப்போ அதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க எங்களோட நீங்களும் கூட்டான் சோறு செய்யலாம். பிள்ளைங்க அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வச்சாச்சு. அப்புறம் என்ன செய்யணும்?
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றுங்க எல்லாரும். யாராவது ஒருத்தவங்க ஊற்றுங்க. சூப்பர். ஊத்துறா, ஃபுல்லாக ஊற்றுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேகமாக அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. வாங்க ஜாலியாக நம்மளும் பயணத்தில் போவோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது என்னம்மா பண்ணணும்?
அரிசி போடணும்.
ஆண்டி இருங்க ஆண்டி, நான் தண்ணி கொண்டாந்துடுறேன்.
அரிசி போடணுமா? ஆ சரி, வாங்க வாங்க வாங்க
நான் இங்கே தான் இருக்கேன். நான் தான்.
வாங்க. ஃபேஸ் காமிங்க எனக்கு. ஆ சூப்பர். அப்புறம் சிவானியா, வாங்க வாங்க வாங்க.
அடுத்து ரியா.
சூப்பர், போடுங்க. பயம் இல்லாமல் போடுறீங்க அம்மா. ரியாவும் போட்டிங்களா? சரி போடுமா சக்கினா.
கரண்டி இந்தா. நான் ரெண்டு வாட்டி, ரிஷா ரெண்டு வாட்டி, நீ ரெண்டு வாட்டி போட்டாச்சு.
சிவானி போடுறியா? நான் போடணும். கொஞ்சம் சாப்பிட்டா
ஆ போடுங்க. சாப்பிடணுமா?
போடு.
சரி. Wow super.
கீழே கொட்டிட்டா.
ஃபஸ்ட்டு என்ன போடுறீங்க? சொல்லி சொல்லி போடுங்க.
வெங்காயம்.
வெங்காயம் போடுறீங்களா? வேற பார்த்து நெருப்பு.
ஆண்டி அப்புறம் தக்காளி.
போடுங்க எல்லாமே.
நெக்ஸ்ட் தக்காளி. கருவேப்பிலையும் போட்டுட்டுமா ஆண்டி?
எல்லாமே போடுங்க.
மஞ்சத்தூள்.
மிளகா, மஞ்சள், காரப்பொடி எல்லாமே போட்டுட்ருக்காங்க. Okay, super. என்ன செஞ்சிட்ருக்கீங்க? என்னது
ஜோ
kutanchoru செய்கிறீங்களா? சரி சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு. காய்கறிலாம் போட்டு பார்ப்போம்.
நம்ம 4 பேர் இப்ப கூடி இருக்கோம்ல, கூடி ஒண்ணு ஒண்ணா போட்டோம்ல, அதான் கூட்டான் சோறு. சரியா?
நிறைய பேர் கூட்டி கூடி சேர்த்து தான்
கூட்டாஞ்சோறுக்கு பேர் என்னன்னு ரிஷா அழகாக தெளிவாக சொன்னா பார்த்தீங்களா? எல்லாரும் கூடி ஒன்றா செய்கிறது தான் என்னது? காய்கறிகள் எல்லாமே மொத்தமாக போட்டு செய்கிறது தான் என்னது?
கூட்டான்.
kutanchoru. சூப்பராக பொங்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். யார் செய்கிறது இந்த சாப்பாட்டை?
4 பேரும் சேர்ந்து 5 பேரு.
யாரெல்லாம் 4 பேர்?
5 பேரு.
அப்படியா? சிவானி, Shivani,
Risha, Risha, Shivani, Lokeswari, Sakina, Riya.
ரியாவா? ரியா ஹாப்பியா baby உங்களுக்கெல்லாம்?
Hi, very very happy.
நீங்கள் சொன்னதெல்லாம் அம்மா நிறைவேற்றனா? நிறைவேற்றுறது இல்லையா?
நிறைவேற்றுனீங்க.
நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அம்மா செய்கிறேனா?
இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் வந்து இலை பறிக்க வந்திருக்கோம். பலாப்பழம் இலை பறிச்சிட்டு இருக்கா. ஓகே, பறிச்சாச்சு.
ஓகே, பார்த்துங்க, பெருசாச்சு.
எத்தனை இலை?
5 இருக்கு. 1 2 3 4 5.
ஓகே. ஓகே, போலாமா கீழே?
கீழே போகலாம்.
kutanchoru
ரெடி
ரெடியா?
ரெடி.
யார் செஞ்சீங்க kutanchoru?
நாங்க 5 பேரும்.
ஆ சரி.
அம்மா எல்லாரும் கூட்டம் எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ பழம் வச்சிருக்கோம். இப்போ நாங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போறோம். வாங்க.
சூடா இருக்கும். ஓகேவா? சூடா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு இந்த சாப்பாட்டை வச்சுட்டு எனக்கு வேணாம், இந்த சாப்பாடு
கிட்டவாமா?
வைங்க.
கீழே வயல தூக்கிட்டு.
எனக்கு இந்த சாப்பாடே போதும்.
சரி.
சிவானி இலை.
என்னோட இடம் அதுக்குள்ள சின்னதா.
சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாரும் சீக்கிரமா வாங்க, கறி குழம்பு சாப்பிடலாம், சரிங்களா? ம். யார் செஞ்சீங்க?
அஞ்சு பேரும்.
அப்படியா? சரி சரி.
நாங்க செஞ்ச கூட்டான் சோறு சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டு. இப்போ எங்க வீட்டில் செஞ்ச மட்டன் குழம்பு சாப்பிட்றோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.